அன்புக்குரியோரே, நாம் வாழ்கிற இந்த நவீன காலத்தில் எல்லாருக்குமே தலைவராக வேண்டும் என்று ஆசை. ஏதாவது ஒரு துறையில் கொஞ்சம் வெற்றியோ அல்லது புகழோ பெற்றுவிட்டால் அதைவிட பெரிய அதிக மக்கள் பின்பற்றுகிற ஒரு துறைக்கு தான் தலைவராகிவிட வேண்டும், ஒரு நாட்டுக்கு தலைவராகிவிட வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் உண்மையில் எல்லா நேரத்திலும் எல்லா வகையிலும் நமக்கு தலைவராகவும் குருவாகவும் கடவுளாகவும் இருக்கக்கூடிய தகுதி இறைமகனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கே உண்டு. ஆகவே எல்லாரும் தலைவராக முடியாது. ஒட்டுமொத்த தலைவராக இருக்கக்கூடியவர் இறைவன், இறைமகன் ஒருவரே என்பதை நாம் உணர வேண்டும். அதற்கு பதிலாக நாம் எல்லாரும் ஒன்றாக பயணம் செய்யலாம். இதை உணர்த்துகிற வகையில் ஒருவர் மிக அழகாக தன்னை பற்றி சொன்னார். ஆங்கிலத்தில் அவர் இப்படி சொல்லுகிறார்: Don't follow me, I may not lead. Don't try to lead me, I may not follow. Come along with me. தலைவராக இருந்து என்னை வழிநடத்த வேண்டும் என்று நினைக்காதீர்கள், நான் ஒரு உங்களை பின்பற்ற மாட்டேன். அதே நேரத்தில் நான் தலைவராக இருக்க நீங்கள் என்னை பின்பற்ற வேண்டும் என்றும் நினைக்காதீர்கள். நாம் இருவரும் இணைந்து ஒன்றாக பயணிக்கலாம். அதுதான் நம் வாழ்க்கை பயணத்தில் வெற்றி என்ற இலக்கை நாம் எட்டுவதற்கு உதவும். இறைவனே நம் மெய்யான தலைவர்.